ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இந்த பதிவில் தெய்வங்களை வலம் வர வேண்டிய முறை. நாம் எல்லாருமே கோயிலுக்கு போவோம், கோயிலில் போய்ட்டு சாமி கும்பிட்டு வருவோம். ஆனால் கோவிலுக்குன்னு சொல்லிட்டு நம்ம போகக்குள்ள அடிப்படையாக இப்படி தான் போகணும், இப்படி தான் வரணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. சிவன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நந்திக்கும் சிவனுக்கும் இடையில் நாம் குறுக்க போகக்கூடாது, இடையூறு செய்யக்கூடாது. ஏன்னா நந்தீஸ்வரன் எப்போதுமே சிவபெருமானை பார்த்து தவம் செஞ்சுக்கிட்டு இருப்பார். அவருக்கான ஒரு விஷயத்தை நாம் தடை செய்வதை போல் அமைஞ்சிரும். அதனால தான் இறைவனை சாமி கும்பிட்றத கூட யாரும் மறைக்காதீங்கன்னு சொல்கிறது. பிறரைக்கு ஒருத்தவங்க சாமி கும்பிட்டுருக்குறாங்க, அவங்களுக்கு மறைக்கிற மாதிரி நம்ம போகக்கூடாது, அவங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. இது பொதுவாக எல்லாருக்கும் உள்ளான விஷயம். முதல்ல கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா நாம் விநாயகரை வழிபட்டு கோவிலில் இருக்கிற மற்ற தெய்வங்களை வணங்கணும். அதையும் ஒவ்வொரு தெய்வங்களை வலம் அதை அப்படி சுற்றி வர்றோம் இல்லையா, சாமியை கும்பிட்டு சுற்றி வந்துட்டு சாமி கும்பிட்றோம் இல்லையா, அதேமாதிரி எத்தனை முறை எந்தெந்த தெய்வங்களை எத்தனை முறை வலம் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து முறை போகும்போது இதை கடைபிடிப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக்கணும். நாம் நிறையா கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம். ஒரு சில பேர் சாமி கும்பிட்டு அப்படியே வந்துடுவாங்க. ஒரு சில பேர் ஒரு சுற்று ஒரு முறை வலம் வந்துட்டு வந்துடுவாங்க. ஒரு சில பேர் 3 முறை வலம் வருவாங்க. இதெல்லாம் இருக்குது. சந்தர்ப்ப சூழ்நிலை, நேரம், இதெல்லாம் இருக்குது இல்லையா. இருப்பினும் எந்த நிலையில் இருந்தாலும் எல்லாத்தையும் இறைவன் ஏற்றுப்பார். நம்மளுக்கு நேரம் இல்லை, போகிற போக்கில் சாமியை ஒரு கும்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக போய் சாமியை கும்பிட்டு நேராக போகிறவங்க இருக்கிறாங்க. அனைத்தையும் இறைவன் ஏற்றுக்கொள்வார். ஆனால் நமக்கென்று ஒரு மனம், அந்த மனசு பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு சஞ்சலம் இருக்கும், ஒரு நிறைவு இருக்காது. சஞ்சலங்கிறத விட ஒரு நிறைவு இருக்காது, மன திருப்தி இருக்காது. அந்த திருப்தியான ஒரு நிலையை இறை வழிபாட்டிலும் இறை வணக்கத்தில் ஆலயம் சென்று வரும்போது ஆலயத்தில் நம்மளுக்கு அது கிடைக்கணும். அப்போ தான் நம்மளுடைய பிரார்த்தனைகள் முழுமையடைந்தது. அந்த நேரத்தில் வைக்கப்படக்கூடிய கோரிக்கைகள், நம்முடைய கோரிக்கைகள் இருக்கலாம், நம்முடைய தேவைகள் இருக்கலாம், நம்முடைய கஷ்டம் பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா. அப்பொழுது இறைவனிடம் நாம் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறும், நிறைவேற்றப்படும் விரைவாக. அதுக்காக தான் இதை போல் ஒரு சில விஷயங்களை சொல்கிறது.
இது எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அதை விட உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே. நாம் எல்லாத்தையும் செய்கிறோம், சமைக்கிறோம், எல்லாத்தையும் பண்ணுறோம். உப்பு போடுறதுக்கு மறந்துட்டோம்னா அதுக்கு அந்த சுவை இல்லை. ஆனால் சமையலில் மாறுபாடு இல்லை இல்லையா? சமையலில் வந்து எந்த வித்தியாசமும் இல்லையே. ஆனால் சின்னதாக வந்து உப்பு போடுறதுக்கு மறந்துட்டோம் அல்லது உப்பு அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா அந்த பதார்த்தம் தன்னுடைய முழு பலனை தருவதற்கு, முழு பலனாக யாருங்க? சாப்பிட்றவங்க தான். நமக்கு தான் அந்த பலன் தருது. அது சுவை குறைஞ்சிடும், நமக்கு பிடிக்காமல் போயிடும், நாம் அதை வெறுக்க ஆரம்பிச்சிருவோம். அதே போல் அப்போ கோயிலுக்கு போகிறோம், இறைவன்கிட்ட வந்து ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கை நிறைவேறுவதற்கு தவறுது அல்லது நிறைவேறுவதற்கு காலம் எடுத்துக்கிறது, இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னாலும் இதெல்லாம் கர்ம வினை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் அப்படின்னாலும் அந்த கர்ம வினையை மீறிய ஒரு விஷயம் நடந்துருமா அப்படின்னா இதை போன்ற விஷயங்களை வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுத்து அதை வந்து செஞ்சு நீங்கள் வந்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றிக்கோங்க. நாம் வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ஊருக்கு போகிறோம். அந்த ஊருக்கு நேரடியாக பஸ் இல்லை, அப்போ பஸ்ஸு மாறி போகிறோம். மாறி போனால் அந்த இடத்துக்கு வந்து போயிடலாம். நேரடியாக பஸ் இருக்கும், நம்ம போகிற நேரத்தில் வந்து அது கிடைக்கல, அல்லது வந்து அந்த ஊரில் வந்து ஏதோ ஒரு இடையில வந்து ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, நம்ம சுற்றி ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் சுற்று வேறு பாதையாக வந்து தேர்ந்தெடுத்து போகிறோம். இதே போலலாம் வந்து இருக்கு இல்லையா? அதே போல் வந்து நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு, நன்மைகள், நாம் சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நடப்பதற்கான தடை, அதுதான் கர்ம வினைன்னு சொல்கிறோம். அதுதான் நம்முடைய பூர்வ புண்ணிய பலனாக சொல்கிறோம். அந்த பலனை எல்லாம் சரி செய்து அல்லது அந்த பலனை சிறிது நகர்த்திவிட்டு இந்த பலனை செய்து மீண்டும் அந்த கர்ம வினை தொடர்வதற்கான ஒரு விஷயம் இது வந்து. அதே மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து ஒன்று செஞ்சிட்டோம் அப்படின்னா கர்ம வினைலாம் தீர்ந்துடும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த காலகட்டத்தில் எனக்கு வேண்டும், எனக்கு பசிக்குது, பசிக்கும் நேரத்தில் உணவு வேண்டும், அல்லது உணவு இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் சாப்பிட்றதுக்கான நேரம் இல்லை. அந்த நேரத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயமாக தான் இதை பார்க்கணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம வேலையை நம்ம பார்க்கணும், அவங்கவுங்களுடைய வேலையை பார்க்கணும். அப்போ ஒரு எனர்ஜியை வந்து ஒரு தெம்பை வந்து நம்ம உடம்புல ஏற்றிக்கிட்டு திருப்பியும் நாம் வந்து அந்த பிரச்சனைகளை சந்திப்பதற்கு, அதை அனுபவித்து அதிலிருந்து கடந்து வருவதற்கான ஒரு விஷயமாக தான் கர்ம வினையை சொல்கிறோம். அப்போ கோயிலுக்கு போகிறோம், இறைவன்கிட்ட வந்து வேண்டுறோம், வழிபடுறோம், பரிகாரம் பண்ணுறோம், எல்லாமே சரிதான். இதை எப்படி வந்து நாம் அன்றாட விஷயமாக இதை கொண்டு போய் இதை வந்து சிறந்த ஒரு பரிகாரமாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக விநாயகரை வணங்குறோன்னா விநாயகரை வந்து ஒரு முறை வலம் வரணும். ஒரு முறை விநாயகரை வந்து முதல் கடவுள், அவரை முதல்ல கும்பிடணும். அவரை வந்து ஒரு முறை தான் வலம் வரணும்.
சிவபெருமான் சிவனாக இருந்தாங்க அப்படின்னா 3 முறை வலம் வரணும். சுற்றி வரோம் இல்லையா, பிரகாரம் சுற்றுறோம் இல்லையா, 3 முறை வலம் வரணும். அம்பாள் கோவில் அப்படின்னா 5 முறை வலம் வரணும். இதையும் கடந்து இன்னொரு விஷயம் இருக்குது. நவக்கிரகங்களை வந்து 9 முறை வலம் வரணும். இதையும் கடந்து இன்னொரு விஷயம் இருக்குது. நிறையா பேருக்கு வந்து இது கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும், தெரியாத விஷயமாக கூட இருக்கும். எல்லாருக்கும் வந்து எல்லாரும் தெரியணும் அப்படிங்கிறதுல எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் திருப்பியும் வந்து தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை. அரச மரம் வந்து ஒரு பெரிய பரிகாரம். அதை வந்து இன்றைக்கும் வந்து அரச மரத்தை வந்து பூஜை பண்ணி வணங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை வந்து ஒரு பெரிய பண்டிகைகளாக கொண்டாடக்கூடியவங்களாம் நிறையா இடத்துல வந்து இன்னும் இருக்குது. அரச மரத்தை வந்து 7 முறை வலம் வரணும். இந்த கோவில் வழிபாடு முறைகள் எல்லாத்தையுமே தாண்டி இந்த அரச மரம் அப்படிங்கிறத வந்து அரச மரத்தை வந்து 7 முறை வலம் வரணும். அதை தாண்டி வந்து அரச மரத்தில் இருக்கிற, அரச மரத்துக்கு கீழே இருக்கிற பிள்ளையார் இருக்கார் பார்த்தீங்களா, விநாயகர். அந்த விநாயகரை வந்து காலையில் 9 மணிக்கு மேலே வலம் வரக்கூடாது. இது நிறையா பேருக்கு வந்து தெரியறதில்ல. காலையில் 9 மணிக்கு மேல் அரச மர பிள்ளையார், அரச மரத்துக்கு கீழே இருக்கிற பிள்ளையாரை வந்து வலம் வரக்கூடாது. அதில் வந்து ஒரு பெரிய விஷயம் வந்து சயின்ஸே இருக்குது. செரிட்டோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாயு. அந்த வாயுவை வந்து அரச மரம் வந்து காலையில் வந்து நிறையா வெளிப்படுத்தும். அந்த செரிட்டோன், காலையில் வர செரிட்டோன் வந்து ரொம்ப நல்லது. அதே போல் வந்து மாலை சாயங்காலம் ஈவினிங்கில் வந்து அதே செரிட்டோன், அந்த மரம் வந்து செரிட்டோனை வந்து கொடுத்துட்டு தான் இருக்கும். மாலையில் வெளிப்படக்கூடிய செரிட்டோன் வந்து தீமை தரும். அதனால தான் அரச மரத்து பிள்ளையாரை வந்து காலையில் போய் வணங்குறது. அதனால தான் வந்து ஆற்றங்கரை ஓரத்தில் வந்து அரச மரமும் அரச மரத்து பிள்ளையார், அரச மரத்துக்கு கீழே வந்து ஒரு பிள்ளையாரும் வச்சாங்க. பண்டைய காலத்தில் வந்து குளம், நீர்நிலைகளை ஒட்டி பிள்ளையார் இருக்கும், அரச மரமும் இருக்கும். அந்த காலத்தில் வந்து எல்லாருமே போய் குளிச்சுட்டு நேராக வந்து அந்த ஈரத்தோடையே விநாயகரை வணங்கிட்டு அவர்களை வலம் வந்துட்டு வீட்டுக்கு வருவாங்க. இன்றைய காலகட்டத்தில் வந்து அது இல்லை. அதே மாதிரி நடைமுறையும் இல்லை, அதே போல் வாய்ப்பும் இல்லை, அந்த வசதியும் இல்லை, எந்த ஆற்றுலையும் தண்ணி இல்லை. அதெல்லாம் சரி ரைட்டாக, அதெல்லாம் வேறு. அதே போல் அந்த காலை வேளையில் வந்து அந்த அமைப்பு வாய்ப்பு இருந்தது, அந்த அமைப்பும் இருந்தது, நீர்நிலைகள் நீரும் இருந்தது. அந்த காலகட்டத்தில் வந்து எல்லாரும் அந்த நீர்நிலைகளை போய் குளிச்சுட்டு அப்படியே வந்து அரச மரத்துலேயும் அரச மரத்து பிள்ளையாரையும் வணங்கிட்டு 7 முறை வலம் வந்துட்டு வந்தாங்க. இன்றைக்கு வந்து அந்த அமைப்பு நம்மளுக்கு கிடையாது, இல்லை. எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கலாம். அப்படியே அந்த அமைப்பு இருந்தாலும் அதை நாம் பயன்படுத்துகிறோமாங்கிறது தெரியாது.
அப்போ சாயங்காலத்தில் வந்து வரக்கூடிய அந்த செரிட்டோன் வாயு வந்து என்ன செய்யும் அப்படின்னா புத்தியை பேதலிக்கும், ஒரு குழப்பம் மனநிலையை கொடுக்கும். காலையில் வர செரிட்டோன் வந்து ரொம்ப நல்லது. அதனால தான் அது ஆக்சிஜன் வந்து ரொம்ப பெருசாக வந்து நம்ம அந்த இடத்துல மூச்சு விடும்போது அந்த ஆக்சிஜன் வேலை செஞ்சு நம்மளுக்கு வந்து வேறு ஒரு நல்ல விஷயத்தெல்லாம் கொடுக்கும். அது புத்திரம் குழந்தை இல்லாதவர்களுக்கு ஒரு மேன்மையான விஷயமாக இருக்கும். அதனால தான் அரச மரத்தை சுற்றி வந்தால் குழந்தை பிறக்கும் அப்படிம்பாங்க. மாலையில் வரக்கூடிய செரிட்டோன் வந்து புத்தியை குழப்பிடும். அதனால் வந்து சாயங்காலம் வந்து யாரும் அரச மரத்து விநாயகரையும் அரச மரத்தையும் வலம் வரக்கூடாது, வலம் வர மாட்டாங்க. அப்புறமா நாங்கள் வந்து ஒரு சில ஸ்லோகம் சொல்கிறோம், சாமியை வந்து வழிபடுறோம், சாமிக்கான மந்திரங்களை வந்து சொல்லி வணங்குறோம், ஜபிக்கிறோம் அப்படிங்கிறவங்க வந்து வடக்கு பார்த்து வடக்கு முகமாக அமர்ந்து அந்த சுவாமி ஸ்லோகத்தை வந்து சொல்லணும். அது மிக மேன்மை தரும். பொதுவாக எல்லா குழந்தைகளும் பெரியவர்கள் எல்லாருமே வந்து படிக்கிறாங்க. அதுவும் கல்வி கற்கிற பாடம் படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து மேற்கு பார்த்து அமர்ந்து பாடம் படிக்கிறாங்க அப்படின்னா படிக்கக்கூடிய பாடம் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து அவங்களால கிரகிக்க முடியும். அவங்க மனசில் பதியும், புரியும். புரிஞ்சு படிக்கிறதால மனசில் ரொம்ப வேகமாக பதியும். அதனால் வந்து மேற்கு பார்த்து கல்வி கற்கிறது, அந்த பாடத்தை படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல பலனை தரும். அதே போல் வந்து கோவிலில் வந்து நமஸ்காரம் பண்ணுறது, சாமியை வணங்குறது, இதெல்லாம் இருக்குது. கோவிலில் வந்து நிறைய பேர் வந்து பிறரை வணங்குகிறார்கள். நமக்கு தெரிஞ்சவங்க, நம்மளுக்கு மூத்தவங்க, பெரியவர்கள், இதே போல் எல்லாரையும் வணங்குறாங்க, நல்லது தான். ஆனால் எங்கே வணங்கணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகள் இருக்கு இல்லையா? கோவிலில் வந்து இறைவன் மட்டும்தான் பெரியவர், முதன்மையானவர், அவருக்கான ஒரு இடம் அது. அந்த இடத்துல வந்து அவரை மட்டும்தான் நம்ம வணங்கணும். தவிர்க்க முடியாத ஒரு சில விஷயங்கள் இருக்குன்னா அதெல்லாம் வந்து ஏற்றுக்கலாம். ஆனால் இன்றைக்கு வந்து அது சாதாரணமாக போயிடுச்சு. ரெண்டாவது வந்து நமக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது நம்ம விட மூற்றவர்களோ நாம் மரியாதை செலுத்தக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க வந்து அவங்களே வந்து கோயிலுக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம வந்து ஒரு மரியாதை அவங்களுக்கு தெரில அப்படின்னா அவங்க வந்து அவங்களும் கோச்சிக்கிறாங்க. என்ன நீங்கள் கோயிலை பார்த்தீங்க, ஏன் எனக்கு வந்து நீங்கள் மரியாதை தரலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கோவில் அப்படிங்கிறது வந்து இறைவனுக்கான இடம், அங்கே வந்து நம்மளுக்கான ஒரு விஷயம் கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதை தவிர்ப்பது நல்லது. தவிர்க்கிறதுங்கிறத தவிர்த்துருவாங்க. ஆனால் ஏற்றுக்கொள்பவர்கள் பாராமுகமாக இருந்துட்டீங்க, ஏன்னா நீங்கள் மதிக்கலை அப்படிங்கிற எண்ணத்தை வந்து முதல்ல வந்து பெரியவர்கள் தங்களுக்குள் ஏற்படுத்தி வணங்குறவங்களுக்கு வந்து சொல்லணும், இங்கே வணங்கக்கூடாதுப்பா, இது சாமி இருக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவர்களை விட சிறியவர்களுக்கு வந்து சொல்லித்தரும். அங்கே வந்து இறைவன் தான் முதன்மையானவர், இறைவனை வந்து வணங்கணும். அந்த இறைவனை கூட வடக்கு பார்த்து தான் நம்ம வந்து நமஸ்கரிக்கணும். வடக்கில் வந்து வடக்கு பார்த்த மாதிரி தான் நாம் வந்து விழுந்து கும்பிடணும். அதுவும் வந்து ஆண்களாக இருந்தால் 8 அங்கங்களும் கீழே விழுற மாதிரி விழுந்து பூமியில் படுற மாதிரி, 8 அங்கங்களும் பூமியில் படுற மாதிரி விழுந்து நாம் வந்து இறைவனை வந்து வணங்கணும். பெண்களாக இருந்ததுனால் 5 அங்கங்கள் தான் படணும் பூமியில். ஒரு சில அங்கங்கள் வந்து பெண்களுக்கு வந்து பூமியில் படக்கூடாது அப்படிங்கிறதால அதெல்லாம் வந்து அவங்களுக்கு இப்படி தான் வணங்கணும். ஆனால் யாராக இருந்தாலும் வடக்கு பார்த்து தான் வணங்கணும். இது வந்து கோவிலில் வந்து நம்ம வந்து சாதாரணமாக கடைபிடிக்க வேண்டிய முறைகள். இந்த பதிவு வந்து எல்லாருக்கும் ஒரு பயன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். தெரிந்த விஷயமாக இருந்ததுன்னா அவங்க வந்து மேலும் அது மறக்காமல் இருக்கும். தெரியாதவங்களுக்கு வந்து இது கடைபிடிப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். கடைபிடிங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு வரீங்கனால அது வந்து நன்மை தான். சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா இதை வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா அந்த சந்தர்ப்பம் தானாக உருவாகும். அதனால தான் சொல்கிறது, நீங்கள் வந்து ஒரு செயல், இது வந்து ஒரு ஒழுக்கம், ஒழுங்கு. நீங்கள் ஒன்று கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதற்கான நேரத்தையும் காலத்தையும் அதே ஏற்படுத்தி தரும். 10 நிமிஷத்துக்கு முன்னாலேயே நம்மளுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். 10 நிமிஷத்துக்கு முன்னால் போயிடுவோம். நம்ம இப்படி தான் வலம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும், செய்ய ஆரம்பிச்சிருவோம். அதற்கான ஒரு பலன் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும். நமக்கு அந்த நேரங்கள் வந்து மிச்சமாகும், நிறையா வரும். நீங்கள் வந்து அதை ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதனுடைய அர்த்தம் வந்து அதனுடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப அற்புதமாக உங்களை கொண்டு போகும். முயற்சி செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் இறைவன் மிக விரைவில் நிறைவேற்றுவார். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.